அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக கழிந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யோகா தினம். முதல்ல இந்த உலகுக்கு யோகாவை அறிமுகப்படுத்திய நாடு நம் இந்திய நாடு. அதில் நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த யோகா வந்து ஆதியோகி தான் அறிமுகப்படுத்தினார்னு வரலாறு சொல்லுது. ஆதியோகினா உடனே நீ வந்து குழப்பிக்காத. ஆதியோகினா சிவபெருமான். ஆதியோகிக்கு அடுத்தது நம்மளுடைய யோகாவை பதஞ்சலி முனிவர் மூலமாக உலகுக்கு அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மூணாவது திருமூலர். அப்ப மூணு பேர் நாம வச்சுக்கோங்க. ஒண்ணு ஆதியோகி, ஆதியோகியில தொண்டராக இருந்தவர் ஒருத்தர் நந்தி பெருமான். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது வந்தது நம்மளுடைய யோகாவை அறிமுகப்படுத்தியதாருன்னா பதஞ்சலி முனிவர். அவர் தான் யோக சூத்திரம்ங்கிற ஒரு அழகான நூல் எழுதியிருப்பாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திருமூலர். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம் என்று சிவவாக்கியர் அழகா சொல்லியிருப்பாரு. ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி என்று சிவவாக்கியர் அழகா சொல்லுவாரு. என்னிலே கலந்த ஒன்றை நான் அறியவில்லை, என்னிலே கலந்த ஒன்றை நான் அறிந்த பின் ஞானியாக மாறிவிட்டேன் என்று சிவவாக்கியர் தெளிவா சொல்லியிருப்பார். அந்த வகையில நம்மளுடைய உடம்பையும் நம்மளுடைய உள்ளத்தையும் ஒருமைப்படுத்துவது, ஒருநிலைப்படுத்துவது எதுன்னு பாத்தீங்கன்னா யோகா தான். நம்ம ஜிம்முக்குள்ள போனா நம்மளுடைய உடம்பு சிறப்பா இருக்கு, ஆனா நம்மளுடைய மனசு சிறப்பா இருக்கும்னா இந்த யோகா செய்யும்னு சொல்லுவாங்க. குறிப்பாக யோகா எத்தனை ஆசனங்கள் உண்டு அப்படின்னா திருமூலர் அழகா சொல்லியிருப்பாரு. எட்டு எட்டு பத்தோடு நூறு ஆசனம் யோகா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எத்தனை பாருங்க, எட்டு எட்டு பத்தோடு நூறு ஆசனம். எட்டு பிளஸ் எட்டு எவ்வளவு? பதினாறு. பதினாறு பிளஸ் பத்து எவ்வளவு? இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறு பிளஸ் நூறு எவ்வளவு? நூற்றி இருபத்தி ஆறு. அதுவாக அட்டாங்க யோகம் சொல்லி ஒரு எட்டு கூட்டி கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாலு யோகாசனங்களானது உண்டு. அப்ப உலகம் முழுவதும் ஒரு அமைதியை கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா யோகா தான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் விரட்டி நேர்மறை எண்ணங்களை எல்லாம் கொண்டு வருவதுன்னு பாத்தீங்கன்னா யோகா தான். அத்தகைய யோகா தினம் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக ஐநா சபையின் வழிகாட்டுதலின்படி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூலமாக இந்த யோகா தினமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த நிகழ்வானது தற்பொழுது நம் பள்ளியில் நடக்க இருக்கின்றது. அந்த நிகழ்வில் தலைமையேற்று நடத்த நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய உடம்பும் மனமும் ஒன்றாக இருக்க வேண்டுமானால் யோகா தான் மிக முக்கியமான ஒன்று. அந்த யோகாவை தினமும் செய்தால் உங்களோட உடல் நலமுடன் இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். நம்ம எந்த ஒரு நிகழ்வு எடுத்தாலும் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது யோகா. அந்த எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். தினமும் ஒரு முக்கால் மணி நேரம் நம்ம வந்து செய்தால் நம்முடைய உடம்பானது நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கும். அது இப்ப இந்த சின்ன வயசுலேருந்து நீங்க பழகிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்வில் இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள ஒரு யோகாவா அமையும். ஸோ அனைவரும் இணைந்து செயல்பட்டு இதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பிடி சார் மற்றும் எல்லா ஏற்பாடுகள் செய்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் மாணவ கண்மணிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பான ஒரு யோகாவை கற்றுக்கொண்டு வாழ்வில் நலமுடன் இருக்க அனைவரும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
அடுத்ததாக நம்மளுடைய உடற்கல்வி ஆசிரியர் திரு விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை யோகா தினத்தை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். குறிப்பாக நன்றி சரி, நம்மளுடைய உதவி தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். யோகா தினத்தை பற்றி சிற்றுரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
வாழ்க வளமுடன் தங்கங்களா. ஸோ இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குது. ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இது பழகணும். எங்க எங்களுக்கு பிரின்சிபாலாக இருந்தவர் கட்டாயம் எல்லாரும் இந்த யோகா பழகணும்னு சொல்லி எங்களை எல்லாம் கட்டாயப்படுத்தி பழக்க வச்சார். அப்போ நான் கோவப்பட்டோம், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த யோகா தான் உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு நல்லதாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா யோகாவும் உடற்பயிற்சியும் வெவ்வேறுன்னு சொல்லுவாங்க. உடற்பயிற்சி அப்படிங்கிறதுனா வெளி பக்கம் இருக்கிறது, அதாவது கை காலு இந்த மாதிரி உறுப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான் வந்து நாம் உடற்பயிற்சின்னு சொல்றோம். நம்ம உடம்புக்குள்ள வந்து கல்லீரல் இருக்குது, இருதயம் இருக்குது, உள்ளுக்குள்ள வந்து நிறைய பாகங்கள் இருக்குது. அதுக்கு ஏதாச்சும் நாம யோகாசனம் பயிற்சியில செய்யறோமான்னா ஒண்ணுமே செய்யறது கிடையாது, அது பாட்டுக்கு விட்டுறோம். அதனாலதான் எதிர்காலத்தில் நம்மளுக்கு நோய் வர்றது, கஷ்டம் வர்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இருதயம், நுரையீரல், உள்ளுக்குள்ள பார்த்தா கல்லீரல், மண்ணீரல், கணையம்ட்டு ஒவ்வொரு பொருளும் இருக்குது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ரேட் வச்சுக்கிறாங்க. இருதயம் எல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு கோடிங்கிறாங்க, நுரையீரல் எடுத்துட்டோம்னா இப்போ ஐம்பது லட்சங்கிறாங்க. ஒவ்வொரு பொருளுக்கு ரேட்டு இப்பெல்லாம் எந்த ஒரு பொருள் வேணா மாத்திக்கலாம்னு சொல்றாங்க. அப்படி மாத்தும் போது ஒரு பொருளுக்கு இத்தனை ரேட்டுன்னு சொல்றாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் வந்து கெட்டு போச்சுன்னா எது செய்ய முடியாது. நாளைக்கு உங்க வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைய முடியாது. அப்போ உள்ளுக்கு இருக்கிற எல்லா அங்க உள்ளுக்குள்ள இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே இன்னர் ஆர்கன்ஸ் சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா இருக்கணும்னா இந்த யோகாசனம் செஞ்சா போதும். இந்த யோகா இதுல வந்து மூச்சு பயிற்சின்னு ஒன்று இருக்குது. மூச்சு பயிற்சி, யோகாசனம், தியானம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உடம்புக்கு இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே வந்து நல்ல நிலைமையில் எப்பவுமே இருந்திருக்கும். நூறு ஆண்டுகள் வாழலாம், நூத்தி இருபது ஆண்டுகள் வாழலாம். நல்லா நிறைய ஆண்டுகள் நீங்க நல்லா சுகமா நோய் இல்லாம வாழன்னு சொன்னீங்கன்னா இது அழகான, உண்மையிலேயே இது அருமையான இது யோகா. அது போக உங்களுக்கு படிப்பு இல்லை அப்படின்னு ஏன் சொல்றீங்கன்னா, இந்த யோகாசனம் செய்யாதனாலதான் உங்களுக்கு படிப்பு வர்றதே இல்லை. இந்த படிப்பு வரும்னா டெய்லி யோகா பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரத்த நரம்பின் வழியாக வேகமா எல்லா பக்கம் ஓடும். காலில் இருந்து தலை பக்கம் வரைக்கும் ஓடும். இந்த ரத்தம் ஓடும் பொழுதுதான் அந்த ரத்தத்துக்கு உள்ளதான் உங்களுக்கு பிராணவாயு, ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் வந்து எடுத்துட்டு போறது ரத்தம் தான். இந்த ரத்தம் கால் நகத்திலிருந்து தலைமுடி வரைக்கும் எல்லா பக்கம் ஓடிட்டே இருக்கணும். ஓட ஓடத்தான் இந்த ஆக்சிஜன் எல்லா பக்கம் போகும். அப்ப இந்த யோகா செய்யும் போது, தியானம் செய்யும் போது, இந்த பயிற்சியெல்லாம் நீ கண்டிப்பா செஞ்சீங்கன்னா உங்க உடம்புக்குள்ள ரத்தம் வந்து நல்லா கால் இருந்து தலை வரைக்கும், தலையிலிருந்து கால் வரைக்கும் மீண்டும் மீண்டும் போகும்போது நல்ல ஆக்சிஜன் எல்லா பக்கம் போகும், நல்ல படிப்பு வரும். நீங்க எப்பவும் இளமையோட இருக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில பேர்லாம் ஐம்பது வயசுலயே அப்படி வயசான மாதிரி தெரிவாங்க. யோகா எல்லாம் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நூறு எண்பது வயசுலயும் கூட ஒரு ஐம்பது வயசு ஒரு மாதிரி இளமையா இருக்கலாம். சோ இளமைக்குமே இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமானதா இருக்குது. சோ இந்த யோகா மூலமாவே நம்ம உடம்பையும் சரி, மனசையும் சரி, நம்ம வாழ்க்கையும் சரி, நம்ம எங்க இருக்கிற இடத்துலயுமே ஆனந்தமாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்ம வாழ்க்கையை நடத்துவோம்னு நினைச்சீங்கன்னா இந்த யோகா வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். மறக்காம எல்லாம் செய்யுங்க. இன்னைக்கு மட்டும் செய்யக்கூடாது. பாரு சார் எல்லாம் டெய்லியுமே நம்ம எக்ஸாம்பிள் நம்ம ஹெச்எம் வந்து டெய்லி முக்கால் மணி நேரம் கட்டாயம் பண்றாராமா. காலையில அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சாரு, ஜிம்முக்கு போறாரு, அப்புறம் அங்கிருந்து போய் நடைப்பயணம், எக்ஸசைஸு, அப்புறம் தியானம். காலையிலும் கூட அவர் வந்து இன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் ஒரு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கிறாரு. அப்ப பாருங்க, நம்ம சார் பாரு ஐம்பது வயசு ஆச்சு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா முப்பது வயசுல இருக்காரு இல்லையா? ஆஹ் பாத்தீங்கன்னா இளமையா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ந்து இந்த எக்ஸசைஸ் எல்லாம், எக்ஸசைஸ், தியானம், பயிற்சி எல்லாம் செஞ்சுட்டு வர்றதுனாலதான் அவர் இந்த அளவுக்கு இருக்கிறாரு. ஸோ நீங்களுமே நல்லா செஞ்சு உங்க அப்பா அம்மா எல்லாம் இதெல்லாம் செய்யாம இருந்தாங்கன்னா காலையில எந்திரிச்சு இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க. உலகமே நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த யோகா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. யோகா, தியானம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ இன்னைக்கு நல்ல நாள்ல இந்த கருத்தை வந்து எல்லாரும் எடுத்துக்கிட்டு இதை தொடர்ந்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
அடுத்ததாக பாத்தீங்கன்னா முதல் யோக நிலை சூரிய நமஸ்காரம். ஓம் அஸ்வத்தஜாய வித்மகே பாசகஸ்தாய் தீமகி தன்னோ சூரியன் பிரச்சோதயாத்துன்னு சொல்லி சூரியனை போற்றி கிட்டத்தட்ட மாதங்கள் தமிழ் மாதங்கள் பனிரெண்டுன்னு சொல்லுவாங்க, ஆங்கில மாதங்கள் பனிரெண்டுன்னு சொல்லுவாங்க, ராசிகள் பனிரெண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சூரிய நமஸ்காரம் பனிரெண்டு ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்து காட்டுவார். அதை பார்த்து மாணவ கண்மணிகள் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். டெமோ வந்து கிட்டத்தட்ட நான்கு மாணவிகள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் அழகா அழகா சிறப்பாக செஞ்சு காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு செய்யுங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஸ்டெப்ஸ்? பனிரெண்டு ஸ்டெப்ஸ். சரியா? உடற்கல்வி ஆசிரியர் அதற்கு உங்களுக்கு வழிகாட்டுதல் செய்வார்.
சூரிய நமஸ்காரம் மொத்தம் எத்தனை நிலைகள்? சூரிய நமஸ்காரம் பனிரெண்டு நிலைகள். சிக்ஸ்த் பாய்ஸ் லாஸ்ட்ல இருக்கிறவங்க விளையாடிட்டு இருக்காத. சிக்ஸ்த் செவன்த் பாய்ஸ் கடைசியில கல்லை தூக்கி வீசிட்டு இருக்கிற பாரு தம்பி, நேரா பாருங்க. சூரிய நமஸ்காரம் மொத்தம் பன்னிரெண்டு நிலைகள். முதல்ல வந்து இவங்க வந்து செய்வாங்க, செய்யறது நல்லா பாருங்க. அதுக்கு அடுத்தது நம்ம செஞ்சு சேர்ந்து செஞ்சுக்கலாம். ஓகேவா? School standard tease. நிலை ஒன்னு, ஸ்டேஜ் ஒன் ஒன். இப்ப செய்யாத, செய்யறத பாத்துக்கோ. டூ, பின்னாடி நல்ல back arch. Three, bend and touch your toes. இப்போ ஃபோருக்கு இடது கால் முன்னாடி வரணும், வலது கால் பின்னாடி போகணும். ஃபோர், தலையை தூக்கி பார்க்கணும் மேல. இடது கால் முன்னாடி, வலது கால் பின்னாடி. கால் நேரா நீட்டுங்க, தலையை தூக்கி பாருங்க பின் மேல. ஃபோர், ஃபைவ், ரெண்டு கால் பின்னாடி சேர்த்து இடுப்பு மேல தூக்கணும். சிக்ஸ், புஷ்அப் பொசிஷன், தண்டால் எடுக்கிற அந்த பொசிஷன், கையை மடக்குமா. செவன், புஜங்காசனா, பாடியை நல்லா பேக் ஆர்ச் பண்ணி தலையை பின்னாடி போடணும். எயிட், இடுப்பு மேல தூக்கி. நைன், இப்போ வலது கால் வரணும். முதல்ல இடது கால் வந்துச்சு, இப்போ வலது கால் வரணும், தலையை தூக்கி பாருமா. டென், லெவன், டுவெல். ஓகேவா? இன்னொரு டைம் செய்யலாமா? நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாமா? சேர்ந்து செய்யலாமா? ரெடி. Stage one, one. கையெல்லாம் சேர்த்தி சாமி கும்பிடுற மாதிரி சேர்த்தி நெஞ்சுக்கு முன்னாடி வைங்க பார்க்கலாம். நேராவே உடம்ப ஸ்ட்ரைட்டாவே பார்க்கலாம். பாடி ஸ்டிஃபா ஸ்ட்ரைட்டாவே. ஒன், டூ, பேக் ஆர்ச். உன்னால எவ்வளவு பின்னாடி வளைய முடியுமோ அந்த அளவுக்கு பின்னாடி வளையுங்க. பேசாத. த்ரீ, பெண்ட் பண்ணி காலை தொடுங்க. Very good. Bend பண்ணி காலை தொடுங்க. ஃபோர். இடது கால் முன்னாடி வச்சு வலது கால் பின்னாடி வச்சு தலையை முன்னாடி தூக்குங்க பார்க்கலாம். இடது கால் முன்னாடி, வலது கால் பின்னாடி. தம்பி டென்த் பாய்ஸ் என்ன வேணுங்க? டென்த் பாய்ஸ் என்ன வேணும்? தலையை மேல தூக்கு. ஃபைவ். காலை ரெண்டு பின்னாடி சேர்த்துங்க பார்க்கலாம். சிக்ஸ். புஷ் பொசிஷன். தண்டால இருக்கிற பொசிஷன். தலையை கீழே போற, தலையை தூக்க கூடாது, தலையை நிலத்துல பார்க்கணும். செவன். நல்லா பேக் ஆர்ச் பண்ணி தலையை பின்னாடி போடுங்க. செவன். எயிட். இடுப்பை மேல கொண்டு வாங்க. Very good. Nine. வலது காலை முன்னாடி கொண்டு வாங்க. முதல்ல இடது கால் கொண்டு போயிருப்பீங்க, இப்ப வலது கால் முன்னாடி கொண்டு வந்து தலையை பின்னாடி ஆர்ச் பண்ணுங்க. Ten. Bend and touch your toes. Bend and touch your, கையில தட்டாத, இன்னொரு டைம் செய்யணும். Bend and touch your toes. Eleven. Back arch. Twelve. முதல் நிலை. சரி, மொத்தம் மூணு டைம் செய்யணும். இப்போ முதல் டைம் செஞ்சிருக்கிறீங்க, இன்னொரு டைம் சார் வாங்க. ரெடி? நிலை ஒன்னு, ஸ்டேஜ் ஒன். ஒன், நேரா பாரு. டூ, பேக் ஆர்ச், பின்னாடி பின்னாடி ஆர்ச் பண்ண, கை நல்லா மேல தூக்கு. Three, bend and touch your toes. Tenth boys ஒட்ட வாங்கி போற நீ. ஃபோர், இடது கால் முன்னாடி வலது கால் பின்னாடி, இடது கால் முன்னாடி வலது கால் பின்னாடி, தலையை தூக்கு. பின்னாடி கால் நேரா இருக்கணும், பின்னாடி கால் நேரா இருக்கணும், தலையை தூக்கு. ஃபைவ், ரெண்டு கால் மேல பின்னாடி கொண்டு போய் தூக்கு, மேல இடுப்பு மேல தூக்கு. Six, push up position, push up position. Seven, தலையை பின்னாடி ஆர்ச் பண்ணு, தலையை பின்னாடி ஆர்ச் பண்ணு, பேசாத.
எயிட், இடுப்பை மேல கொண்டு வா. எங்க பண்ண முன்னாடி பாத்து. நைன், வலது கால் முன்னாடி கொண்டு வா. வலது கால் முன்னாடி கொண்டு வா. தலையை ஆர்ச் பண்ணு, பேக் ஆர்ச் பண்ணு. தம்பி என்ன? Ten, bend and touch your toes. கை தட்டாத. ஓ லெவன், பேக் ஆர்ச்.
காட்டு போய் எத்தனை நேரம் எடுக்குதுன்னு கேட்டு
டுவெல்.
போடா.
இன்னொரு டைம்.
கேக்
தெரியாதவங்க முன்னாடி பார்த்து செய். மொத்தம் மூணு டைம் செய். ரெடி? ஒன்
முடிச்சுட்டா.
ஒன் பொசிஷன் வந்தாச்சு. ஒன், கேர்ள்ஸ் பேசாத. Two, back arch. Three, front front bend front. டேய் தம்பி என்னடா வேணும்? ஃபோர், இடது கால் முன்னாடி, வலது கால் பின்னாடி, தலை முன்னாடி தூக்கு, பின்னாடி கால் நேரா.